ஆண்டவரும் மீட்பரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். லூக்கா நற்செய்தி நூல் பதிமூன்றாம் அதிகாரத்தின் கேள்வி பதில்கள். கேள்வி எண் ஒன்று. கலிலேயருடைய இரத்தத்தை அவர்களுடைய பலிகளோடே கலந்தது யார்? விடை பிலாத்து. கேள்வி எண் இரண்டு. நீங்கள் மனந்திரும்பாமற் போனால் என்ன ஆவீர்கள்? விடை கெட்டுப் போவீர்கள். கேள்வி எண் மூன்று. சீலோவாமிலே கோபுரம் விழுந்தபோது கொல்லப்பட்டவர்கள் எத்தனை பேர்? விடை பதினெட்டு பேர். கேள்வி எண் நான்கு. ஒருவன் எந்த மரத்தில் கனியை தேடி காணாதிருந்தான்? விடை அத்திமரம். கேள்வி எண் ஐந்து. ஒருவன் எந்த தோட்டத்தில் அத்திமரத்தை நட்டிருந்தான்? விடை திராட்சை தோட்டம். கேள்வி எண் ஆறு. ஒருவன் அத்திமரத்தில் எத்தனை வருஷமாக கனியை தேடினான்? விடை மூன்று வருஷம். கேள்வி எண் ஏழு. தோட்டக்காரன் அத்திமரத்தை சுற்றிலும் கொத்தி என்ன போடுவதாக சொன்னான்? விடை சுற்றிலும் கொத்தி எரு போடுவதாக சொன்னான். கேள்வி எண் எட்டு. நிமிரக்கூடாதிருந்த கூனியை இயேசு சொஸ்தமாக்கிய நாள் எந்த நாள்? விடை ஓய்வு நாள். கேள்வி எண் ஒன்பது. நிமிரக்கூடாதிருந்த கூனியை இயேசு சொஸ்தமாக்கிய இடம் எது? விடை ஜெப ஆலயம். கேள்வி எண் பத்து. ஜெப ஆலயத்தில் இருந்த கூனி எத்தனை வருஷமாய் நிமிரக்கூடாதிருந்தாள்? விடை பதினெட்டு வருஷம். கேள்வி எண் பதினொன்று. ஸ்திரீயே, உன் பலவீனத்தினின்று விடுதலையாக்கப்பட்டாய் என்று இயேசு யாரிடம் கூறினார்? விடை நிமிரக்கூடாதிருந்த கூனியிடம் கூறினார். கேள்வி எண் பனிரெண்டு. தேவனை மகிமைப்படுத்தின பெண் யார்?
விடை நிமிரக்கூடாதிருந்த கூனி. கேள்வி எண் பதிமூன்று. இயேசு கிறிஸ்து ஓய்வு நாளில் சொஸ்தமாக்கினபடியினால் கோபமடைந்தது யார்? விடை ஜெபாலய தலைவன். கேள்வி எண் பதினான்கு. வேலை செய்கிறதற்கு ஆறு நாள் உண்டே, அந்த நாட்களில் வந்து சொஸ்தமாக்கிக் கொள்ளுங்கள் என்றது யார்? விடை ஜெபாலய தலைவன். கேள்வி எண் பதினைந்து. இயேசு ஜெபாலய தலைவனை எப்படி அழைத்தார்? விடை மாயக்காரனே என்று அழைத்தார். கேள்வி எண் பதினாறு. இயேசு நிமிரக்கூடாதிருந்த கூனியை யாருடைய குமாரத்தி என்றார்? விடை ஆபிரகாமின் குமாரத்தி என்றார். கேள்வி எண் பதினேழு. ஆபிரகாமின் குமாரத்தியை ஓய்வு நாளில் கட்டிலிருந்து அவிழ்த்துவிட வேண்டியதில்லையா என்று இயேசு கேட்டபோது வெட்கப்பட்டது யார்? விடை இயேசுவை விரோதித்திருந்த அனைவரும். கேள்வி எண் பதினெட்டு. ஜனங்கள் எல்லாரும் எதை குறித்து சந்தோஷப்பட்டார்கள்? விடை இயேசுவால் செய்யப்பட்ட சகல மகிமையான செய்கைகளையும் குறித்து சந்தோஷப்பட்டார்கள். கேள்வி எண் பத்தொன்பது. இயேசு கிறிஸ்து கடுகு விதை, புளித்த மாவு இவைகளை எதற்கு ஒப்பிடுகிறார்? விடை தேவனுடைய ராஜ்யத்திற்கு ஒப்பிடுகிறார். கேள்வி எண் இருபது. ஒரு ஸ்திரீ எத்தனை படி மாவை எடுத்து புளிக்கும்படி வைத்தாள்? விடை மூன்று படி மாவு. கேள்வி எண் இருபத்தி ஒன்று. இயேசு எங்கு பிரயாணமாய் போகும்போது பட்டணங்கள் தோறும் கிராமங்கள் தோறும் உபதேசம் பண்ணினார்? விடை எருசலேம். கேள்வி எண் இருபத்தி இரண்டு. ஒருவன் இயேசுவிடம் வந்து ரட்சிக்கப்படுகிறவர்கள் சிலர்தானோ என்று கேட்டான். இவ்வாக்கியம் சரியா தவறா? விடை சரி. கேள்வி எண் இருபத்தி மூன்று. எந்த வாசல் வழியாய் உட்பிரவேசிக்க பிரயாசப்பட வேண்டும்?
விடை இடுக்கமான வாசல். கேள்வி எண் இருபத்து நான்கு. நீங்கள் எவ்விடத்தாரோ உங்களை அறியேன் என்று சொல்லுவது யார்? விடை வீட்டெஜமான். கேள்வி எண் இருபத்தி ஐந்து. ஆபிரகாமையும் ஈசாக்கையும் யாக்கோபையும் சகல தீர்க்கதரிசிகளையும் எங்கு இருக்கிறவர்களாக காண்பீர்கள்? விடை தேவனுடைய ராஜ்யத்தில் இருக்கிறவர்களாக காண்பீர்கள். கேள்வி எண் இருபத்தி ஆறு. உங்களை புறம்பே தள்ளப்பட்டவர்களாக காணும்போது அங்கே என்ன உண்டாயிருக்கும்? விடை அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கும். கேள்வி எண் இருபத்தி ஏழு. கிழக்கிலும் மேற்கிலும் வடக்கிலும் தெற்கிலும் இருந்து ஜனங்கள் வந்து எதில் பந்தியிருப்பார்கள்? விடை தேவனுடைய ராஜ்யத்தில் பந்தியிருப்பார்கள். கேள்வி எண் இருபத்தி எட்டு. முந்தினோர் டேஸ் பிந்தினோர் டேஸ். விடை முந்தினோர் பிந்தினோர் ஆவார்கள், பிந்தினோர் முந்தினோர் ஆவார்கள். கேள்வி எண் இருபத்தி ஒன்பது. இயேசு கிறிஸ்துவிடம் வந்து ஏரோது உம்மை கொலை செய்ய மனதாயிருக்கிறார் என்றது யார்? விடை சில பரிசேயர். கேள்வி எண் முப்பது. நான் இன்றைக்கும் நாளைக்கும் பிசாசுகளை துரத்தி வியாதியுள்ளவர்களை சொஸ்தமாக்குவேன் என்றது யார்? விடை இயேசு கிறிஸ்து. கேள்வி எண் முப்பத்து ஒன்று. இன்றைக்கும் நாளைக்கும் மறுநாளும் நான் நடமாட வேண்டும் என்றது யார்? விடை இயேசு கிறிஸ்து. கேள்வி எண் முப்பத்தி இரண்டு. எருசலேமிற்கு புறம்பே ஒரு தீர்க்கதரிசியும் மடிந்து போகிறதில்லை என்றது யார்? விடை இயேசு கிறிஸ்து. கேள்வி எண் முப்பத்து மூன்று. ஏரோது ராஜாவை நரி என்றது யார்? விடை இயேசு கிறிஸ்து. கேள்வி எண் முப்பத்து நான்கு. தீர்க்கதரிசிகளை கொலை செய்யும் நகரம் எது? விடை எருசலேம். கேள்வி எண் முப்பத்து ஐந்து. எந்த காலம் வருமளவும் நீங்கள் என்னை காணாதிருப்பீர்கள் என்று இயேசு சொன்னார்.
விடை, கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிறவர் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர் என்று நீங்கள் சொல்லும் காலம் வருமளவும் நீங்கள் என்னை காணாதிருப்பீர்கள் என்று இயேசு சொன்னார். லூக்கா நற்செய்தி நூல் பதிமூன்றாம் அதிகாரத்தின் கேள்வி பதில்கள் தொகுப்பாக இந்த வீடியோ அமைந்துள்ளது. லூக்கா நற்செய்தி நூல் பதிமூன்றாம் அதிகாரத்தை ஒருமுறை வாசித்த பிறகு இந்த வீடியோவை பார்ப்பீர்கள் என்றால் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். லூக்கா நற்செய்தி நூலில் உள்ள மற்ற அனைத்து அதிகாரங்களுக்கும் கேள்வி பதில்கள் தேவைப்படுவோர் ஸ்கிரீனில் தெரிகிற பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வேதம் சார்ந்த தகவல்களை அறிந்து கொள்ள jesus sam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.